ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், ஹரிகிருஷ்ணன், பூந்தமல்லியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் 2110 ப்ரோ, 2021 23 மாடலு, 24இல் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம் நம்ம. எஃப்சி வந்து ஒரு வருஷம் வர ஏப்ரல் 4ஆம் மாதம் சொல்லி கரண்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 60,000 ஓடி இருக்கும். கண்டெய்னர் 8க்கு 8 கண்டெய்னரு. வண்டி சுத்தமான வண்டி. ஆறு டயர் ஒரிஜினல், ஸ்டெப்னி யூஸ் பண்ணாத வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்கள் பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்கில் பார்க்கணும். இந்த வண்டி வந்து முழு விவரத்தினா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டி போட்டால் முழு போட்டு அனுப்புகிறேன். வண்டி single hand 2110 bro Eicher, 2023 model, 24 release பண்ணியிருப்பாங்க. BS6 model. வண்டி நல்லா இருக்கும். லோ மைலேஜ் ஒன்று வண்டி. நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான் வச்சிருப்பேன் நான். எல்லாமே லோ மைலேஜ் ஓன வண்டி தான் நான் வாங்கிட்டு வருவேன். அதனால வண்டி நல்லா இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியை பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். வண்டி வந்து பாருங்க, நேரில் வந்து பாருங்க. பிரைஸ் வந்து இந்த வண்டியை பிரைஸ் தெரிஞ்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டி டீட்டெயில்ஸ் முழு போட்டு அனுப்புறேன். 8க்கு 8 கண்டெய்னருங்க, 20 ஃபீட்டு 8க்கு 8 கண்டெய்னர். நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளோஸ் பண்ணி வண்டி தான் கேட்குறாங்க. அதனால நம்ம இப்போ ஈச்சரில் இது ஒரு வண்டி தான் இருக்குது, 8க்கு 8 கண்டெய்னர். அதனால நேரில் வந்து வண்டி பாருங்க. வண்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். லோ மைலேஜ் ஓன வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஈச்சர் 3015. இது வந்து பார்த்தீங்கன்னா 10.5 டன் பாசிங்கு. இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி பாசிங் வண்டி தான் நிறைய கேட்குறாங்க. அதனால இது BS4 model, single owner வண்டி. இந்த வண்டி வந்து எஃப்சி 2 வருஷம் பண்ணி கொடுத்துருவேன். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துருவேன். ஆறு டயருமே ஒரிஜினல் டயர் தான். ஸ்டெப்னி நல்லா இருக்கும். இந்த வண்டி BS4 model. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா BS4 model, நல்ல வண்டி இது. 3015 நல்லா மைலேஜ் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா BS4 model, 10.5 ton passing வண்டி. எல்லாமே ஹெவி பாசிங் கேட்கறதுனால இப்போ நம்ம ஹெவி பாசிங் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான், கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். வண்டி நல்லா இருக்கும். BS4 model. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி 20 ஃபீட் வண்டி. இது வந்து 20 ஃபீட் வண்டி. இந்த வண்டி நீங்க பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்ல இருந்து பார்க்கணும். நேரில் வந்து பாருங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சீங்கன்னா கீழே இருக்க நம்பர்ல உங்களுக்கு கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ், வண்டியோட போட்டோ முழு போட்டோ அனுப்புறேன். இந்த வண்டி நீங்க பார்த்து பார்க்கல, 100% இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி ஓன் கம் டிரைவர் வச்சு ஓட்டி இந்த வண்டி தான். கம்பெனி யூஸ் வண்டி தான். யாருன்னா நல்ல டிரைவர் வாங்கினாங்கன்னா அருமையாக போய் செய்யலாம். ஏன்னா வந்து BS4 model, நல்ல தரமான வண்டி. நம்மக்கிட்ட எல்லாமே, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். நம்ம செலெக்ஷன் பண்ணி தான் வண்டி வாங்கிட்டு வருவோம். அதனால நேரில் வாங்க. வண்டி இன்சூரன்ஸ் நீங்கள் கேட்குற லோனுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துறேன். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறேன். வண்டி வந்து பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா 1816, 1816. இந்த வண்டி வந்து 22 அடி நீளம், 12 டன் பாசிங் வண்டி, ஹெவி பாசிங் வண்டி. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்னைக்கு ஹெவி தான், ஹெவி வண்டி தான் கேட்குறாங்க. ஓன் டிரைவர் வண்டி ஓட்டுறவங்களும் சரி, ஆர்டிஓ பாசிங் கோசம் வண்டி நிறைய லோடு ஏற்றுற, ஓவர் லோடு ஏற்றுற வண்டி பாசிங் கேஸ் போடுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே ஹெவி வண்டி தான் கேட்குறாங்க. இந்த வண்டி 41,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. 2023 மாடலு, 24ல ரீச் பண்ணியிருப்பாங்க. 41,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு வண்டி. 22 அடி நீளம், 12 டன் பாசிங் வண்டி, ஹெவி பாசிங் வண்டி, 12 டன் ஆர்டிஓ பாசிங். இந்த வண்டியில நீங்க 20 டன் ஏத்தனோட வண்டி நல்லா வலிக்கும், சூப்பரா வலிக்கும். இது ஆர்டிஓ பாசிங் வந்து 12 டன் தான் வண்டியோட பாசிங். அதனால இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லா லோன் வாங்கி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு 100% லோன் கிடைச்சிரும். ப்ரொஃபைல் பக்கா ப்ரொஃபைல் இருந்து நல்ல ப்ரொஃபைல் இருந்தா 100% கண்டிப்பா லோன் கிடைப்பா, லோன் கிடைச்சிரும் அந்த வண்டிக்கு. சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான். 41,000 கிலோமீட்டர் பர்மிட் சரண்டர் பண்ணி வச்சிருக்கேன். இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தலாம். இன்சூரன்ஸே பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய் வரும். இந்த வண்டிக்கு 20 லட்ச ரூபா வேல்யூ போட்டால் 60,000 ரூபாய் வந்துடும். அதனால ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறேன். இந்த வண்டி பார்க்கணும்னா ஸ்ரீ பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்ல பார்க்கணும். இந்த வண்டியை பாருங்க, ஸ்டெப்னி அன்யூஸ்டு வண்டி, சூப்பரான வண்டி. 22 அடி வண்டி நீங்க மார்க்கெட்ல யாருக்கையும் இல்லை, நம்ம கிட்ட தான் இருக்கு. நேரில் வந்து பாருங்க. வண்டி பெஸ்ட் பிரைஸ்ல உங்களுக்கு நல்லபடியா நல்லா பண்ணி தரேன். வண்டி வந்து ஓட்டி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, வண்டி மெக்கானிக் போட்டு செக் பண்ணி பாருங்க, வண்டி நம்பர் போட்டு கம்பெனியோட ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. நல்லா இருக்கும் வண்டி, தரமா இருக்கும், நல்ல வண்டி. இன்னைக்கு இந்த கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா ஆகுது. நம்ம வந்து இந்த வண்டி பெஸ்ட் பிரைஸ்ல கம்மி பண்ணி தரேன் உங்களுக்கு. நேரில் வாங்க, வண்டி பாருங்க, ஓட்டி பாருங்க. நான் தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி லோன் பத்துறேன். இந்த வண்டியோட போட்டோ முழு விவரம் தெரிஞ்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டியோட போட்டோ எல்லாமே சென்ட் பண்ணி விடுறேன். நன்றி, வணக்கம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி ஈச்சர் 3019. ஈச்சர்ல வந்து 3019 நல்ல பாசிங் வண்டி, 12 டன் பாசிங் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 22 அடி நீளம், 6 டயர் ஒரிஜினல் டயரு. எஃப்சி வந்து இந்த வண்டிக்கு 2 வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்தலாம். இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் கரண்ட்ல பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் கொடுத்துருவாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 12 டன் பாசிங். இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 12 டன் ஹெவி பாசிங் வண்டி தான் கேட்கறாங்க. 10 டன்னுக்கு மேல தான் வண்டியை கேட்கறாங்க. ரெண்டாவது 22 அடி வண்டி கேட்கறாங்க. 22 அடி வந்து நல்லா லைன் ஓட்டுறதுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும் வண்டி. அதனால இன்னைக்கு வந்து கம்பெனில வந்து எல்லாமே கேட்கறது 22 அடி, 20 அடி, 10.5 டன்னு, 12 டன்னு பாசிங் வண்டி தான் கேட்கறாங்க. அதனால நம்ம எல்லாமே ஹெவி பாசிங் வண்டியா கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லா வந்து லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா 100% லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்க பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்ல பார்க்கணும். இந்த வண்டியோட போட்டோ தெரிஞ்சுக்கணும், முழு விவரம் வேணும்னு கேட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. வண்டியோட போட்டோ சென்ட் பண்ணி விடுறேன். நன்றி, வணக்கம். அடுத்து பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் 3018, 2024 மாடலு, 24. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 9 மாசம் வண்டி தான் அந்த வண்டி. கம்பெனில எடுத்து 9 மாசம் தான் வண்டி இருக்கு. 9 மாசம் வண்டி. வர 8ஆம் மாசம் வந்தாதான் அந்த வண்டி ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த வண்டிக்கு பார்த்தா இன்சூரன்ஸ் வர ஆகஸ்ட் மாசம் வரையும் கரண்ட்ல இருக்கு. 60,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஸ்டெப்னு யூஸ் பண்ணவே இல்லை இந்த வண்டிக்கு. 6 டயருமே ஒரிஜினல் டயர் தான், 90% டயர் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. சைடு மேலே ஆங்கிள் போட்டு கட்டு தட்டி பேக் டோர் ஆல்ட்ரேஷன் பண்ணி எல்லாமே நீங்க வண்டி எடுத்து கேரியர் போட்டு எல்லாமே பண்ணியிருப்பாங்க. வண்டியில நீங்க எந்த வண்டி வாங்கினீங்கன்னா எந்த செலவுமே நீங்க பண்ண தேவையில்ல. அப்படியே எடுத்து நீங்க வண்டி ஓட்டலாம், பூஜை போட்டு வண்டி ஓட்டலாம். வண்டி அருமையான வண்டி. ஏன்னா 2024 மாடலு. இந்த வண்டி இப்போ கம்பெனி பிரைஸ் பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா ஆகுது. நீங்க நேரில் வாங்க, நான் பெஸ்ட் ப்ரைஸ்ல உங்களுக்கு இந்த வண்டி தரேன். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டியிலே பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்கு இந்த வண்டியில. கட்டு தட்டி இருக்காங்க. நீங்க எந்த வண்டி இந்த வண்டி வாங்கினா எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. அப்படியே நீங்க போய் பூஜை போட்டு ஷோரூம்ல போய் வண்டி ஓட்ட வண்டி தான் வண்டி. அந்த மாதிரி கண்டிஷன் வண்டி இருக்கும். 2024 மாடலு, வர 8ஆம் மாசம் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்கு. 2026 8ஆம் மாசம் வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. அதனால இந்த வண்டி இப்போ மிஸ் பண்ணாதுங்க. நேரில் வந்து வண்டி பாருங்க. வண்டி நல்ல வண்டி, தரமான வண்டி. நம்ம கிட்ட கொடுக்குற வண்டி எல்லாமே நல்ல வண்டியை தான் எடுத்துட்டு வருவேன் நான். அதனால சிங்கிள் ஹேண்ட் ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி, சிங்கிள் ஹேண்ட் யூஸ் பண்ண வண்டி தான். நல்ல வண்டி. அவங்க வண்டி வாங்கி கொஞ்சம் லோடு தெரியல, ஓட்ட முடியல, வண்டி கொடுத்து கொடுத்து செல் பண்ணிட்டாங்க. அதனால வண்டி நல்லா இருக்கும். வண்டியில பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்கு இந்த வண்டியில. கட்டு தட்டி இருக்காங்க, பாக்ஸ் சைடு பாக்ஸ் போட்டிருக்காங்க, இதெல்லாம் போட்டிருக்காங்க, எல்லாமே செட்டிங் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டி வந்து மிஸ் பண்றாதீங்க, நேரில் வாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டி நான் லோட் பண்ணி கொடுத்துறேன். நேரில் வந்து பாருங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க, ஓட்டி பாருங்க. வெறும் 60,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். 2024, வெறும் 60,000 கிலோமீட்டர் வண்டி, ஆகஸ்ட் மாசம் வண்டி. இந்த வண்டியை பார்க்கணும். இந்த வண்டியோட முழு போட்டோ வேணும்னா என்னோட கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. வண்டியோட போட்டோ எல்லாமே சென்ட் பண்ணி விடுறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி ஈச்சர் 3018, 2023 மாடலு, 24ல ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. 44,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, ஸ்டெப்னி அன்யூஸ்ட் வண்டி, 22 அடி நீளம், 12 டன் பாசிங் வண்டி. 3018 வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் நல்ல ஸ்பீடாக போயிட்டு இருக்கு வண்டி. நிறைய வாங்குறாங்க இந்த வண்டி தான். இப்போ நிறைய கேட்குறாங்க. ஈச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்சி விட இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரக் வண்டி தான் நிறைய கேட்குறாங்க. அதெல்லாம் இது ட்ரக்கு பாசிங், 22 அடி நீளம், வண்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துருவோம் இந்த வண்டிக்கு. இல்லைன்னா எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 26 ஏப்ரல் மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும், அருமையான வண்டி. ஈச்சரில் 3018 BS6 model, truck passing வண்டி, 12 டன் பாசிங். இன்னைக்கு ஆர்டிஓ பாசிங் நான் ஹெவி வண்டி தான் நிறைய கேட்குறாங்க. லைன் ஓட்டுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டிஓவில் வந்து லோன் எல்சி வண்டி நிறைய பிடிக்கிறாங்க சார், ஆர்டிஓ பிடிக்கிறாங்க, லோன் கேஸ் போட்டுறாங்க. அதனால நீங்க எனக்கு ஹெவி வண்டியா வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால நம்ம கஸ்டமர் கேட்கறதுக்கோசரம் நம்ம ஹெவி வண்டியா பார்த்து வாங்கிட்டு வரோம். வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல வண்டி. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 40,000 கிலோமீட்டர், 45,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. அதுல ரொம்ப யூஸ் பண்ணாத வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா கட்டு தட்டி இருக்கு. உங்களுக்கு சைடு பாக்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. 22 அடி நீளம். இன்னைக்கு மார்க்கெட்ல 22 அடி நீளம் பார்த்தீங்கன்னா ஈச்சர் 3018 யாருகளே கிடையாது, நம்ம கிட்ட இருக்கு. வண்டி வந்து பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லா அந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. இந்த வண்டி கம்பெனி பிரைஸ் பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா ஆகுது. கம்பெனியில எக்ஸ் ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா ஆகுது.
இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ், வண்டியோட போட்டோ எல்லாம் சென்ட் பண்ணி விட்றேன். வண்டி வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் இந்த வருஷம் நம்ம ஒரு இந்த வண்டிக்கு ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறேன். எஃப்சி வந்து வர ஏப்ரல் மாதம் வரையும் கரண்ட்ல இருக்கு. 2023 மாடல், 24ல ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி, 12 டன் பாசிங் வண்டி. நேரில் வந்து வண்டி பாருங்க. வண்டியோட பிரைஸ் சொல்றேன். கீழே இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க. நான் உங்களுடைய வண்டியோட போட்டோலாம் அனுப்புறேன். நேரில் வந்து பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க. வண்டியை வெட்ட மெக்கானிக் கூட்டு செக் பண்ணி ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரைஸ் கேளுங்க. ஏன்னா பிடிக்கும் வண்டி. நம்ம கையில இருக்கிற வண்டி எல்லாமே 100% வண்டி தான் வண்டி வச்சிருப்போம். வண்டி நல்ல வண்டி தான். ஏன்னா அதனால வந்து நீங்க வண்டி பார்த்தா பிடிக்கும். நேரில் வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க, பிரைஸ் கேளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லா லோன் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி ஈச்சர் 1090, 2019 மாடலு. இந்த வண்டி மட்டும் தான் நமக்கு ரெண்டு ஓனர். இது வந்து கஸ்டமரே நம்ம கையில சேல் பண்ண விட்டுருக்காரு. நம்ம தான் சேல் பண்ண கஸ்டமர் கொடுத்தோம். அவர் ஆர்டர் கேன்சல் ஆகி போச்சு சொல்லல, இந்த வண்டி நம்ம கையில சேல் பண்ணி கொடுங்க சார் விட்டுருக்காரு. அதனால 2019 மாடலு, 2,20,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஒரே ஓனரு. கண்டெய்னரு 17 அடி நீளம், புது கண்டெய்னர். கண்டெய்னர் கட்டி ஒரு வருஷம் ஆகுது. நம்ம தான் கண்டெய்னர் கட்டி கொடுத்தோம் கஸ்டமருக்கு. அவங்களுக்கு ஆர்டர் கேன்சல் ஆனதுனால நம்ம கையில கொடுத்துட்டாரு, சேல் பண்ணி. பவர் ஸ்டேரிங் வண்டி, 17 அடி நீளம், BS4 model, ரெண்டாவது ஓனரு. இருக்கிறதுலே இப்போ நம்ம கையில இருக்கிறதுலே இது ரெண்டாவது ஓனரு. அந்த கஸ்டமரே நம்ம கையில சேல் பண்ண கொடுத்ததுனால நம்ம சேல் பண்ண வச்சிருக்கோம். வண்டி வந்து நல்லா இருக்கும். பவர் ஸ்டேரிங் வண்டி, 17 அடி நீளம், BS4 model. BS4 மாடலில் வந்து 8 கண்டெய்னர் 17 அடியில் இப்போ ரொம்ப ரேர் கிடைக்கிறது. இது நல்லா இருக்கும். வண்டி வந்து ஓட்டி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, ஓட்டி பார்த்து சொல்லுங்க. இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும். பவர் ஸ்டேரிங் வண்டி, BS4 model, சுத்தமான வண்டி, கேபெல்லாம் நல்லா இருக்கும், அடிபடாத வண்டி. வண்டி வந்து பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, ஓட்டி பாருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட முழு ஃபோட்டோ வேணும் அப்படின்னு கேட்டால் கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன். நேரில் வந்து பார்த்துட்டு வண்டி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ மேக்ஸிமம் கம்மி கம்மி பண்ணி வாங்கி தரமோ அவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தரேன். வண்டி வந்து பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. நன்றி, வணக்கம்.